Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி என்னுடைய பூஜை அறையை வந்து டீப் க்ளீனிங் பண்ண போகிறேன். நான் எந்த முறையில் டீப் க்ளீனிங் பண்ணுவேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதோட சின்ன சின்ன டிப்ஸும் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எந்த தெய்வத்தை எந்த முறையில் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு உடனே பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சீக்ரெட் விஷயத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம டீப் க்ளீனிங் பண்ணுறோன்னா மொத்தமாக எடுத்து போட்டுக்க கூடாதுங்க. ஒவ்வொரு பார்ட்டு பார்ட்டாக நம்ம பிரித்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. மொத்தமாக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நிறைய வேலை செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வரும். இப்போ நான் மேலே இருக்கிற ரேக்கில் இருக்கிற எல்லா ஃபோட்டோஸையும் எடுத்து கீழே வச்சுட்டேங்க. வச்சுட்டு இது வந்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற அந்த ப்ரஷ்ஷுங்க. அதை வச்சு நல்லா அதில் இருக்கிற பூவு காஞ்சது இதெல்லாமே எடுத்துகிட்டு தனியாக வந்து ஒரு தட்டில் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கீழே எடுத்து போய் குப்பையில் போட மாட்டேங்க. கீழே வந்து செடி வச்சுருக்கிறேன் தொட்டியில், அதில் எடுத்து போய் போட்டுருவேங்க. இப்போ கீழே ஒரு துணி விரித்து அதுக்கு மேலே இவங்களை அழகாக அடுக்கி வச்சிட்ருக்குறேங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணி மேலே ரேக்கில் அடுக்கிட்டு அதுக்கப்புறம் தேய்க்க வேண்டியது பூஜை சாமான் காமாட்சி அம்மன் தீபம்லாம் தேய்க்க வேண்டியதெல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதை மொத்தமாக தேய்ச்சிப்பேங்க. இப்படி தான் பிரித்து பிரித்து வேலை செஞ்சுப்பேன். அந்த மாதிரி நம்ம பிரித்து பிரித்து வேலை செய்யும்போது தான் நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக வந்து வேலை செய்யலாங்க. இவங்க வந்து என்னை பெற்ற தாயார். இவங்க வந்து திருநின்ற ஊரில் இருக்கிற பெருமாள் கோயில் அன்னை மகாலட்சுமி தாயாருங்க. அவங்க பேரே பாருங்கள், என்னை பெற்ற தாயார் திருநின்ற ஊர். ரொம்ப அழகாக இருப்பாங்க. இங்கே இருக்கிற பெருமாளும் வந்து ரொம்ப அழகாக இருப்பாருங்க. இது வந்து லேமினேட் பண்ண ஃபோட்டோ அப்படின்றதுனால அப்படியே ஒட்டி வச்சுருக்கிறேன். அதை எடுக்கல, அதை தொடச்சிட்டு குங்கும மஞ்சள் வச்சுப்பேங்க. இது வந்து மல்டிபிள் பர்பஸ் நாப்கின் மாதிரிங்க. இது இது வந்து பூஜை ரூமுக்குன்னு தனியாக வச்சுருப்பேன். நம்ம துணி வச்சுருக்கிறதுக்கு பதிலாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு வரேங்க. கிச்சனுக்கும் நான் வைப்பர் மாதிரி இதை வச்சுருப்பேங்க. கிச்சனுக்கு தனியாக, பூஜை ரூமுக்கு தனித்தனியாக அப்படின்னு நான் வச்சுருப்பேன். இதை வந்து எத்தனை தடவை வேணாலும் நம்ம அலசிட்டு நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. சீக்கிரமாகவே ஆறிடும். துணியை விட இது ரொம்ப எனக்கு ஈஸியாக இருந்ததுங்க. முதல்ல சுத்தமான தண்ணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இது கடைசியாக இதை ஒரு தடவை தொடச்சி விட்டோம் அப்படின்னா இந்த வாசனை வந்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு இருக்குங்க. பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி போட்டுட்டு நல்லா அது வந்து உட்டு தாங்க. நானாக நாங்களாக வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்களாக உட்டு வச்சு பூஜை ரூமாக செட் பண்ணிக்கிட்டோம். உட்டு அப்படின்றதுனால ரொம்ப தண்ணியெல்லாம் பட்டுதுன்னா ஒரு மாதிரி ஊறியா இதுவாகிடும் அப்படின்றதுனால லைட்டாக வச்சு தொடச்சி விட்டுறேங்க. பாருங்கள், நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த ஓரங்களில் இருக்கிற இடத்துங்களில் வந்து ஒரு சின்ன சின்ன பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த ஷீட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே படங்கள்லாம் எடுத்து வைக்கும்போது அந்த பச்சை கற்பூரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் அது காற்றுல கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் ஓரங்களை கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைப்பேங்க. இது எப்போவுமே பூஜை ரூம் வந்து வாசனையாக இருக்கிறதுக்கு நமக்கு வந்து பயன்படுங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு முதல்ல வந்து அந்த மஞ்சள் குங்குமம்லாம் டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சிடுவாங்க. வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் அந்த மல்டிபர்பஸ் க்ளீனர் இருக்குது பார்த்திங்களா, அது புதுசாக பூஜை அறைக்குன்னு, அதாவது படம்லாம் துடைக்கிறதுக்குன்னு தனியாக ஒன்று வச்சுருப்பேங்க. அதை நாலாக மடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் அந்த ஜவ்வாது பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம் பார்த்திங்களா, அதை கொஞ்சம் தொட்டு படம் ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுடலாங்க. முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. நம்ம எப்போவுமே மாதத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது கரையானெலாம் அரையாமல் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வீட்டிலலாம் கரையானெலாம் அரிச்சிட்ருக்குங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக ஃபோட்டோஸாக மாற்றிடணுங்க. கரையான் அரிச்சதோ இல்லை உடஞ்சதோ கீறல் விட்டதோ அந்த மாதிரி பொருட்களை வந்து பூஜை அறையில் வச்சுருக்கக்கூடாதுங்க. இப்போது நம்ம சந்தனம் குங்குமம் வைக்கிறோம். நிறைய கச கச கசன்னெலாம் வைக்கக்கூடாதுங்க. லிமிட்டாக வச்சாலே அழகாக இருக்குங்க. சங்கு சக்கரம் நாமம் இது மூணுத்துக்கும் மூணு பொட்டு வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு வச்சுட்டு எப்போவுமே அந்த அக்ஷய பாத்திரத்தை கையில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, மகாலட்சுமி தாயார் பூரண கும்பம், அதுக்கும் பொட்டு வச்சுக்கணுங்க. பெருமாளுக்கு வைக்கிறதுல தான் ஒரு சூட்சும ரகசியமே இருக்குது. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பச்சை கற்பூரம் ரொம்ப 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 பிடிக்குங்க. பெருமாளுக்கு நம்ம நெய்வேத்தியமாக ஏதாவது செய்யும்போது கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு, பிஞ்சோட கொஞ்சமாகவே வந்து பச்சை கற்பூரத்தில் சேர்த்து நம்ம சக்கரை பொங்கல் செய்யும்போதோ இல்லை பாயசம் செய்யும்போதோ அதில் ஒரு பிஞ்சு போட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரசாதம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த டிப்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம், பெருமாளுக்கு நம்ம இப்போ ஃபோ ஃபோட்டோவுக்கு குங்குமம் வைக்கும்போது அவரோட மார்பிளையும் நம்ம குங்குமம் வைக்கணுங்க. இது ஏற்கனவே நான் வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன். அதோடு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பெருமாளுக்கு நாமம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாமத்தில் கொஞ்சமாக சந்தனம். அப்படி எதுக்கு அந்த சந்தனம் வைக்கிறோம் அப்படின்னா அது மேலே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நிறைய பேர் செய்வாங்க, இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னோம்னா அது பலிதமாகாது, நமக்கு பலிதமாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு நல்லதை நினச்சி சொல்கிறேங்க. நம்பிக்கை இருந்தால் நீங்களும் நம்பிக்கையோடு செஞ்சு பெருமாளோட அருளை பரிபூரணமாக பெற்றுக்கலாங்க. அதாவது கொஞ்சம் சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக பச்சை கற்பூரம் ஒட்டி வைக்க போகிறோங்க. பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வாசம் பெருமாளுக்கும் பிடிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும். குறிப்பாக பெருமாளுக்கு நாமத்து மேலே அந்த பச்சை கற்பூரம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பெருமாள் எப்போவுமே நிரந்தரமாக நம்ம வீட்டிலே தங்கி நம்மோடவே இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் சொல்லாத விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷந்தாங்க.
இப்போ வந்து ஃபோட்டோ, முதல் ஃபோட்டோவை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அலங்காரம் பண்ணி மேலே வச்சுட்டேங்க. இதே மாதிரி கீழே இருக்கிற ஃபோட்டோஸு, விநாயகர் சிலை, இதெல்லாமே கொஞ்சம் தே முக்கியமான பொருளெல்லாம் கழுவி, அதாவது நம்ம ரொம்ப அழுத்தம் குடிச்சு தேய்க்கக்கூடாத பொருளெல்லாம் கழுவி மேலே அடுக்கி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் கீழே ரேக் எடுத்து இது க்ளீன் பண்ணிகிட்ருக்குறேங்க. கீழே இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் இறக்கி வச்சுட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்குறேங்க. விநாயகர் இதெல்லாம். இன்னொரு முக்கியமான விஷயமும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதாவது வந்து நம்ம சிலைகள் வீட்டில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த சிலைகளெல்லாம் நம்ம பூஜை சாமான் தேய்க்கிறதோடு சேர்த்து நம்ம வைக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம காமாட்சியம்மன் தீபம், விளக்கு, தட்டு இதெல்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து வைக்கக்கூடாதுங்க. சிலைகளை உடனே நம்ம எடுத்தோன்னா உடனே அதை க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறைக்கு வந்துடணுங்க. அவங்க வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம கழுவுற இடத்துல வைக்கக்கூடாது. இதுவும் முக்கியமான டிப்ஸ், இதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற ஃபோட்டோவும் எல்லாமே தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். வராகி அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஃபோட்டோ முதல் முதல்ல சென்னைக்கு வந்தப்போ நாங்கள் வாங்கின ஃபோட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் இப்போ வரைக்கும் புத்தம் புதுசாக அப்படியே இருக்குதுங்க. நாம் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் எந்த ஒரு பொருளுமே இருக்குது. குறிப்பாக பூஜை பொருட்களெல்லாம் நம்ம வந்து பார்த்து பார்த்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. இப்போ சந்தனம் குங்குமம் வச்சுக்கிறேங்க. விநாயகரும் சரஸ்வதி மகாலட்சுமி தாயார் இந்த ஃபோட்டோ தாங்க நான் வாங்கிட்டு வந்து சென்னைக்கு வந்த புதுசில் இவங்க மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க. ஒரு காமாட்சி அம்மன் தீபம் இருந்தது, இதை தான் நான் ஏற்றிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊர்லேருந்து இங்கே பூஜை அறையிலேருந்த சாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து சேர்த்தேங்க. நான் முதல் முதல்ல வந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட்டும் கொடுங்க இந்த ஃபோட்டோ. ரொம்ப கசகசன்னெலாம் வைக்காமல் அழகாக வச்சுக்கிறேங்க. அதே மாதிரி வராகி அம்மனுக்கும் அழகாக பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி அவங்கள எடுத்து மேடையில் வச்சிடுறாங்க. இவங்க வந்து கீழே மேடையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து மூத்த தெய்வங்கள்லாம் மேலே இருக்கணும்னு சொல்லுவாங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மாதிரி இருக்கிற தெய்வங்கள், பெருந்தெய்வங்கள், முப்பெரும் தெய்வங்கள் மேலே இருக்கணும், சின்ன தெய்வங்கள்லாம் கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து என்னுடைய பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கான நான் எந்த முறையில் க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னா சபீனாவும் பீத்தாம்பரி பவுட்ரு, அதோடு வந்து கொஞ்சம் விம் லிக்விடு, லெமனு, இது மட்டும்தாங்க. வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு சிலர் வந்து பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுறது சுடு தண்ணியில் போடுங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. எதுவுமே செய்ய வேணாம். இது போட்டுட்டு ரொம்ப கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. கொஞ்சம் லைட்டாக இப்போது நம்ம சாதாரண சாமான் தேய்க்கிறத விட கொஞ்சம் இன்னும் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னாவே நல்லா பளிச்சுன்னு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி முடிச்சுட்டு இப்போ வந்து டேப் வாட்டரில் கழுவுறோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் கழுவிட்டு சுத்தமான தண்ணியில் ஒரு தரம் கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிடணுங்க. நியூஸ் பேப்பர் வச்சு துடைக்கலாம், இல்லைன்னா காட்டன் துணி வச்சு துடைச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு வாரம் வரைக்கும் கூட பளிச்சுன்னு இருக்குங்க பூஜை சாமான். ஒரு தட்டு மட்டும் உங்களுக்கு கழுவி காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லாம் நான் காமிச்சிருக்கேன் பூஜை சாமான்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. லேசாக தாங்க தேய்ச்சேன்.
பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து சுத்தமான தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுத்து வச்சுருந்தாங்க. நம்ம துடைக்காமல் அப்படியே வச்சுருந்தா அப்படியே புள்ளி புள்ளி ஆகிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி நிறம் மாறிடுங்க. இப்படி எல்லா பூஜை சாமானையும் தேய்க்கணுங்க. எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு இது பாருங்கள், இப்போ அழகாக அடுக்கி வச்சுட்டேன். சிலைகள்லாம் வந்து உடனே, அதாவது அங்கே எடுத்து போடாமல் அப்படியே தேய்ச்சி எடுத்துன்னு வந்து வச்சுட்டேங்க. வராகியம்மன், முருகர், வேலு, அதோட வந்து மகாலட்சுமி தாயார், பெருமாள், இவங்களெல்லாம் தேய்ச்சி எடுத்து அழகாக தொடச்சி எல்லாம் வச்சுருக்குறேங்க. இதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி எடுத்து மேலே வைக்கணுங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு மணி வந்து பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. அதாவது எட்டு மணிக்கு ஆரம்பித்தது, பதினோரு மணி ஆச்சு தேய்ச்சி வைக்கிறதுக்கு. இப்போ வந்து என்னோடய பூஜை அறை அப்படி தான் இருக்குது. ஃபோட்டோஸ்க்கெலாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சுட்டேங்க. இப்போது இந்த பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அரேஞ்ச் பண்ணணுங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இது ஒவ்வொன்றா எடுத்து வைக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா தேய்ச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்ததுங்க. இப்போது ஒவ்வொரு பொருளாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து மேடையில் வைக்கணுங்க. அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னா அதுக்கு கீழே கொஞ்சம் பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு வைக்கணும். சங்கு, சால கிராமம் இதுக்கெல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கணுங்க. இப்போ வந்து பச்சரிசி அந்த முனை உடையாமல் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கிற பச்சரிசியில் ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை எழுதி, ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி இருக்க மந்திர வார்த்தைங்க. அதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சு அந்த ஸ்டாண்டுக்கு மேலே சங்கு வச்சுருக்குறேங்க. சங்கு எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னா பன்னீரும் பாலும் வச்சு க்ளீன் பண்ணுவேங்க. அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், இல்லைன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இப்போ அந்த சங்குக்குள்ளே வந்து தண்ணியும் ஊற்றி வைக்கலாம். நான் வந்து பச்சரிசி, மகாலட்சுமி காயினு, தாமரை விதை, ஏலக்காய், கிராம்பு, அதோடு வந்து பச்சை கற்பூரம் இதெல்லாமே போட்டு வைப்பேங்க. நம்ம வீட்டில் எது பெருகணும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த பொருளெல்லாம் போட்டு வைக்கலாங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிற பொருளை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாற்றலாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா அட்லீஸ்ட் டெய்லி மாற்றணும், இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மாற்றணுங்க. நம்ம அர்ஜென்ட்டாக ஊருக்கு போகிறோம், இல்லை ரெண்டு மூணு நாள் வரும், லேட்டாக வரும் அப்படின்னா தண்ணி வந்து ஒரு மாதிரி ஆகிடுங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் பச்சரிசி போட்டு வச்சுப்பேங்க. இது வந்து சால கிராமம், ஒரு வெள்ளி பவுலில் பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே சால கிராமம், பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும். இப்போ வந்து காமாட்சி அம்மன் தீபம் எப்பவும் போல தாங்க. காமாட்சி அம்மன் தட்டுக்கு கீழே பச்சரிசி, ஒரு கொஞ்சம் வந்து குங்குமம் மஞ்சள் போட்டுட்டு அதுக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயம். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வீடு, சொந்த வீடு வேணும், இல்லை வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த வீடு நல்லபடியாக கட்டி முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தட்டுக்கு கீழே அஞ்சு ரூபாய் நாணயம் வைக்கலாங்க. எண்ணெய்க்குள்ளே ஐந்து ரூபாய் நாணயம்னா ஏற்கனவே வீடு இருக்குது, இன்னொரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எண்ணெய்க்குள்ளே ஐந்து ரூபாய் நாணயம் போட்டு தீபம் ஏற்றலாங்க. ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கும் ஒரு அஷ்டலக்ஷ்மி விளக்கும் இருக்குங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றக்கூடாது, ஒரு வீட்டில் ஒரு தலைவன் தான் இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி.
நம்ம மனசுக்கு எது தோணுதோ, இது செஞ்சால் நமக்கு சந்தோஷம்னு தோணுதோ அதை வந்து எந்த ஒரு உறுத்தலும் இல்லாமல் செய்யலாங்க. ஒரு விளக்கு என்னோடய விளக்கு, ஒரு விளக்கு வந்து என்னோடய மாமியாரோட விளக்குங்க. அதனால் ரெண்டு விளக்கு நான் ஏற்றிக்கிறேன். இப்போ மகாலட்சுமி தாயார் எப்போயுமே ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு அதுக்கு மேலே மகாலட்சுமி தாயார் உட்கார வச்சுருப்பேங்க. இப்போ வந்து பெருமாள் சிலை சமீபத்தில் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து செப்பு சிலைங்க, அதாவது செம்பு. இது இது வந்து பித்தளை. ஆனால் ரெண்டு பேருக்கும் அழகாக வந்து மேட்ச் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீயந்திரம், ஸ்படிக ஸ்ரீயந்திரங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச சோழி, கோமதி சக்கரம், ஜாதிக்காய் இதெல்லாமே போட்டு வச்சுருக்குறாங்க. இதெல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்கள். இந்த பொருட்கள்லாம் வீட்டில் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அந்த சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தேவைக்கு பணம் வருங்க, லட்ச லட்சமாக வரும், கோடி கோடியாக வரும்லாம் கிடையாது. நம்ம தேவைக்கு பணம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து துளசி மணி மாலை, ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி போட்டிருக்குங்க. எப்போவுமே பிரியாணியில் ஸ்ரீம் அப்படின்னு எழுதி மகாலட்சுமி தாயார் பாதத்தில் எப்போவுமே இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு தடவை எழுதி வச்சுட்டு அடுத்த வாரத்தில் அதை வந்து எரிச்சிருவாங்க. இப்போ நாளைக்கு அந்த இலையை எரிச்சிட்டு புதுசாக எழுதி வைப்பேங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இது வந்து நிரந்தர கலசங்க. பச்சரிசி, காயினு, நமக்கு என்னென்ன பெருகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இதில் போட்டு வைக்கலாங்க. கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், காசு, நம்மக்கிட்ட தங்க நகை இருந்தால் தங்க நகை, வெள்ளி நகை என்ன இருக்கோ அதை நம்ம இதில் போட்டு வைக்கலாங்க. போட்டுட்டு நம்ம இதை வைக்க இதை வந்து மாதத்துக்கு ஒரு தரம் கூட மாற்றலாங்க. இதை அடிக்கடிக்கு மாற்றணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. அரிசியெல்லாம் நல்ல அரிசியாக போட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ அழகாக என்னுடைய பூஜை அறையை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். முருகர் ஃபோட்டோ எடுத்து மேலே வச்சேன், கீழே வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு மயில் தோகை வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு இப்படி தாங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது, இப்படியே இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டு வச்சுருக்குறேங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி அதை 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 அது இடத்துல வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ பூ சாத்தி விளக்கேற்றுற வேலை தாங்க. என்னுடைய பூஜை அறை டீப் க்ளீனிங் எப்படி இருந்தது, நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதில் ஏதாவது மாற்றணுமா இல்லை கரெக்டாக நான் பண்ணியிருக்கிறேனா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே வந்து அழகாக தாமரை கோலம் போட்டு ஓம் ஸ்ரீம் அப்படின்னு எழுதியிருக்கிறேங்க. அழகாக இருக்குல்ல? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.